Hi viewers, welcome to Bengaluru Mami's Kitchen. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபி வெண்ணிலா ஐஸ்கிரீம். அதுவும் ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் பண்ண போகிறோம். ஒன்று பால், பால் முந்நூறு எம்எல் எடுத்துக்கணும். கோதுமை மாவு, கோதுமை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். இது முந்நூறு எம்எல்னா ஒரே ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. இது ரெண்டையும் வச்சு வெண்ணிலா எசன்ஸ் இதை வச்சு நம்ம பண்ண போகிறோம் வெண்ணிலா ஐஸ்கிரீம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலை நம்ம காய்ச்சிக்கலாம். இது ஃபுல் க்ரீம் மில்க் தான், நார்மல் மில்க்லாம் எடுத்துக்கூடாது. ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன் நான். அதை நம்ம நல்லா காய்ச்சணும். ஒன்றரை டம்ளர் இருக்குது இது முந்நூறு எம்எல்னா அந்த ஒன்றரை டம்ளர் கொஞ்சம் ஒரு டம்ளர் ஆற வரலும் நல்லா காய்ச்சணும். கொஞ்சம் கொதி வந்த உடனே சிம்ல வச்சு நல்லா கொதிக்கிற மாதிரி பண்ணணும். பால் நல்லா காய்ச்செடுத்தோம். நம்ம இன்னும் சின்னது பண்ணிட்டோம் கொதிக்க வைப்போம். கொஞ்சம் அந்த நான் சொன்ன மாதிரி ஒன்றரை டம்ளர் ஒரு டம்ளர் ஆற வரலும் கொஞ்சம் சிம்ல வச்சு அதை கொதிக்க விடுவோம். அதுக்குள்ளே இந்த கோதுமாவை ஒரு டீஸ்பூன் கோ கோதுமாவை எடுத்துருக்கோமே, டேபிள் சாரி டேபிள் ஸ்பூன், அதை வந்து நல்லா இந்த பால்லையே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். இந்த கோதுமாவை இந்த பாலையே கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கிற பாலையே கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி வச்சுக்கணும். இப்போ நல்லா சுண்டி வந்துடுத்து. ஒரு ஒன்றரை டம்ளர் ஒரு டம்ளர் ஆயிடுத்து. இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவு பேஸ்ட்டை இதில் போடுவோம். ஸ்டவ்வை சிம்மில் பண்ணிக்கணும், கட்டி தட்டிடும். அதனால சிம்மில் வச்சே கலக்கிக்கணும். இதை நம்ம கலந்து விட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கலந்தா போதும். இது ஆறினோம்னா ரொம்ப கெட்டியாயிடும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கலரின்னு இருக்கலாம். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை போடலாம். சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இது கை விட்டா கட்டி தட்டிடும். கை கட்டி தட்டாம சிம்ல வச்சு நல்லா கலரின்னு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கலரினா போதும். ஆறினோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது கெட்டியாயிடும்.
இதோ இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. நம்ம இப்போ அணைச்சிட்டோம். வெண்ணிலா எசன்ஸ், இது வெண்ணிலா ஐஸ்கிரீம், அதனால வெண்ணிலா எசன்ஸ் வந்து ரெண்டு மூடி விடுவோம். அப்புறம் கலருக்கு ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியில கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், அதை இதில் ஊற்றி அப்போதான் கடை லுக் வரும் உங்களுக்கு அந்த ஐஸ்கிரீம் கலரு. மஞ்சப்பொடி ஸ்மெல் வராது, ஏன்னா கொதி கொதிக்க தான் ஊற்றிருக்கோம், அதனால ஸ்மெல் வராது ஜாஸ்தி. அவ்வளோதான், அடுப்பு அணைச்சிருவோம். இது ஆறின உடனே மிக்சியில ஒரு அடி அடிச்சுட்டு வச்சுக்கணும், திருப்பி போடணும். இப்போ வெண்ணிலா மிக்சர் நல்லா ஆறிட்டோ நம்ம அதை வந்து மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டிப்போம். இது அரைச்சோன்னா க்ரீமி டெக்ஸ்டர் வந்திருக்கு நமக்கு. இதை மூடி ஏர்டைட் கண்டெய்னரில், ஏர்டைட் பாக்ஸில் மூடி நம்ம ஃப்ரீசரில் மூணு மணி நேரம் வைக்கலாம். மூணு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் எப்படி என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
Three hours later.
இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுத்து. திருப்பி இது ஒரு தடவை அரைச்சிக்கணும் மிக்சியில் போட்டு. கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் அரைச்சிட்டும் திருப்பி ஏர்டைட் கண்டெய்னரில் போடலாம். ஃபைவ் செகண்ட்ஸ் இப்போ அரைச்சாச்சு. இதை திருப்பி இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி வைப்போம். ஊற்றிட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் திருப்பி ஃப்ரீசரில் நம்ம வைக்கணும். அப்புறம் சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Six hours later.
Vanilla ice cream இப்போ ரெடி ஆகிட்டு ஆறு மணி நேரம் ஆச்சு. வெளியில் ரூம் டெம்பரேச்சரில் பத்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்கூப்பில் எடுக்க வரும் அழகாக. இப்போ எடுத்து பார்க்கலாம் வாங்க எப்படின்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சு வெண்ணிலா ஐஸ்கிரீம். இதுக்கு வந்து முந்நூறு எம்எல் பால், ஒரு பிஞ்ச் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன் கலருக்கு. ஃபுட் கலர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆனால் மஞ்சப்பொடியிலையும் சேர்த்துக்கலாம். கோதுமை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் கலக்கி விடுறதுக்கு. இது மூணே ஐட்டத்தில் வீட்டில் அவைலபிள் ஐட்டத்துலேயே நம்ம பண்ணி முடிச்சிடலாம் இந்த ஐஸ்கிரீமை. ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையில் உங்களுக்கு கெமிக்கல்ஸ் கலக்கிறத விட வீட்டில் பண்ணி நம்ம ஹைஜீனிக்காக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எல்லாரும் அவசியம் வீட்டில் பண்ணி பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற வீடியோல சந்திப்போம். Bye from Bangalore Mami's Kitchen.